வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய subscriber கேட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டேனே. நிறைய subscriber இந்த விருப்பத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னென்னு சொன்னால் டிசைன் ஓகே, அந்த ஷர்ட்டுக்கு வந்து மெச்சா இருக்கும்னு சொல்லி இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான துணி. இது வந்து கொஞ்சம் முன்னுக்கு நல்ல கிராண்டாகும். மற்ற இந்த கைக்கு வந்து இந்த லேஸ் வந்த மாதிரியும் கீழே வந்து லேஸ் வந்த மாதிரியும் இருந்தாங்க. அக்கா நீங்கள் இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையாக வந்து அதெல்லாம் பார்க்க என்ன அறியாமல் ஒரு என்னன்னு சொல்றதா ஆனந்த சிரிப்பொண்டு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அதாவது வந்து எங்களுடைய இருக்கிற கடையில் இருக்கிற கலெக்ஷன் இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லி என்னென்ன இருக்குன்னு எல்லாம் சொல்லி போட்டிருந்தேன். நான் அதுக்கு வந்து கூடுதலான கமெண்ட்ஸ் வந்திருந்தது. கூடுதலான கமெண்ட்ஸ்லேயும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தேன். அதாவது கமெண்ட்லேயும் சரி கேட்டிருந்தீங்க, மற்ற வந்து பர்சனலாக வந்து இந்த வாட்ஸ்அப் மூலமாக வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா ஆன்லைன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை ஓப்பன் பண்ண வந்து ஓப்பன் பண்ணிக்கன்னு சொல்லாத இந்த வீடியோ போட மட்டுமே வந்து எனக்கு அந்த ஐடியா வந்து வரையில. அதாவது வந்து ஆன்லைன் டெலிவரி வந்து கொடுக்குற ஐடியா இல்லாட்டி அந்த யோசனையை வந்து என் மைண்டில் வந்து வரையில. இப்போ இந்த வீடியோ போட்டால் அப்புறம் வந்து உங்களை கமெண்ட்ஸ் மற்ற வந்து பர்சனலாக கேட்டு வைக்கிறாங்க, ஏன் அதை செய்யக்கூடாது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய subscriber கேட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டேனே. நிறைய subscriber இந்த விருப்பத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னென்னு சொன்னால் ஆன்லைன் டெலிவரி கொடுக்கறதுக்கு வந்து முடிவு எடுத்திருக்கிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வந்து நான் அதை ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிக்க முதலே வந்து எனக்கு ஆர்டர் வந்துட்டுது. அக்கா எனக்கு நீங்கள் நேற்று போட்டிருந்த டிஷர்ட்டில் ரெண்டு வேணும், அது நீங்கள் போட்டிருந்த சைஸ் வேணும், இந்த கலர் வேணும், அந்த கலர் வேணும்னு சொல்லி ரெண்டு மூணு பேர், அதாவது வந்து ஒரு ஆள் வந்து அட்ரஸ் போட்டு அக்கா நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, நான் இப்பயே போட்டு வைக்கிறேன், யாருக்குமே கொடுக்காதீங்கன்னு வேற சொல்லியிருந்தாங்க. மற்ற வந்து மன்னார்லேருந்து கேட்டிருந்தாங்க. அப்படி வந்து என்னன்னு சொல்றது, அப்படி நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கேட்டிருந்தாங்க, இதை டெலிவரி பண்ணுவீங்களாண்டு. உண்மையாக வந்து உங்களுக்காக நான் வந்து இதை முடிவு எடுத்திருக்கிறேன், ஆன்லைன் டெலிவரி கொடுப்போம்னு சொல்லி. Business ன்ற வந்து எப்படி செய்தாலும் பரவாயில்ல, நல்ல முறையில் செய்தால் சரி. ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஆன்லைன் டெலிவரி நான் வந்து செய்ய போகிறேன் உங்களுக்காக. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்காக தான். அதோட வந்து நீங்கள் தான் இதை எனக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது ஆரம்பித்து வச்சிருக்கிறீங்க. கட்டாயம் உங்களுக்காக. முதல்ல வந்து அது அடுத்த வந்து கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அக்கா நேற்று வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கர்ட் காட்டியிருந்தீங்க, இன்றைக்கு வந்து கவுனு வந்து மாடல் கவுனுகள் வந்து கொஞ்சம் போட்டு வீடியோ போடுங்கக்கா, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயம் வந்து உங்களோட கடையில் வந்து எடுக்கிறோம். அதோட வந்து ரெண்டு மூணு பேருக்கு இருந்தால் லொக்கேஷன் போட்டு விடுங்கக்கா. சில பேருக்கு வந்து எங்கே தெரியல, இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. சில பேர் வந்து கேட்குறீங்க கிளிநொச்சியா அங்கேயா அங்கேயான்னு கேட்குறீங்க. எங்கேயுமே இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவில இருக்கு. மல்லாவி எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி. மல்லாவி டவுனுக்குள்ளேயே வந்து எங்கட கடையை கடிங்கன்னு சொன்னேன். இது டவுன்ல, அதாவது நடு சென் அதாவது சென்டர்லேயே இருக்கு இந்த கடை. முத்து பிள்ளையாருக்கு முன்னுக்கே இருக்கு. இது வந்து மல்லாவிலே இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாம நான் வந்து ஜோசிக்கல தானே ஆன்லைன் டெலிவரி என்ற உடனே வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு ஆளோட தொடர்பு கொண்டு என்ன மாதிரி இருக்குது, எவ்வளோ சார்ஜ் முடியும், எப்படி எத்தனை நாளில் போகும்ன்ற மாதிரி அதை வந்து நான் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் கேட்டிருந்தேன்னா அது வந்து நல்லவும் கூடன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே வந்து டீட்டெயில்ஸும் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி அப்படி தான் செய்ய போகிறேன். அதாவது வந்து நீங்கள் எனக்கு காசு போட்டால் அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து உடுப்பு வந்து அனுப்ப போகிறேன். ஏன்னு சொன்னால் சம்டைம்ஸ் வந்து சில பேர் அது வந்து நான் என்னன்னு சொல்கிறது எல்லாரும் இல்லை, சில பேர் வந்து என்னன்னு சொன்னால் ஆர்டர் போட்டுட்டு வந்து எடுக்க மாட்டாங்க, ரிட்டர்ன் அனுப்பி விடுவாங்க. ரிட்டர்ன் அனுப்ப அனுப்பிக்க வந்து எங்களுக்கு வந்து அந்த டெலிவரி சார்ஜ் வந்து நட்டமாக போயிடும். அப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ தான் நான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் செய்கிறதால வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இதுகளாலாம் நட்டப்படக்கூடாது. உங்களுக்கும் வந்து இது நல்லா தான் தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். கட்டாயம் நீங்கள் ஆர்டர் போட்ட உடுப்பு உங்களுக்கு நான் அனுப்பி விடுவேன். அது வந்து கேஷ் அண்ட் டெலிவரி. ஏன்னு சொன்னால் முன்னுக்கே வந்து நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது ஒரு ஆயத்தமாக இருக்கோம் நம்ம எல்லாத்துக்கும். ஓகே, அவர் போட்டிருக்கிற எல்லாம் பார்ப்போம். வெயிட்டுக்கு தான் வந்து கணக்காக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்ட்டு நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக வந்து நீங்கள் கதை கேட்க சொல்கிறோம். ஒவ்வொரு நீங்கள் எடுக்கிற உடுப்பை பொறுத்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் வரும், டெலிவரி சார்ஜ். ஓகே, நீங்கள் வந்து எனக்கு வந்து டெலிவரி சார்ஜையும் இதையும் என்னென்னு சொல்கிறது அமௌண்ட்டையும் போட்டு விட்டீங்கன்னா நான் போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்களுக்கு நீங்களோட க கையில் வந்து காசு கொடுக்க தேவையில்லை, வீட்லேயே வந்து பொருள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து முழுக்க முழுக்க செய்தது வந்து உங்களுக்காக. ஓகே, முதல்ல வந்து இந்த சட்டையில் போட்டு காட்டுறதுக்கு முதல் இன்னொரு விஷயமாங்க. இப்போ வந்து எனக்கு ரெண்டு ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னான் என்ன யாழ்ப்பாணத்துலேருந்து, அதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு. இந்த ரெண்டையும் வந்து யாருக்குமே கொடுக்காதீங்க அக்கா, எடுத்து வைங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு யாருக்கும் கொடுத்துறாதீங்கன்ட்டு அக்கௌண்ட் நம்பரை போடுங்க. நான் சொன்னேன் இப்போ நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் போடலை, நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் வடிவாக கேட்ட அப்புறம் உங்களுக்கு நான் வந்து போடுறேன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு இப்படி இப்படி தாண்டு கட்டாயம் உங்களுக்கு வந்து அனுப்பி விட்றேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் அதை வந்து அனுப்பி விடுறேன். அது வந்து உங்களுக்கு வந்து மூன்று நாளில் கிடைக்கும். சில வேளை வந்து ஒரு நாளில் கிடைக்கலாம், ரெண்டு நாள் ஆகக்கூடியது வந்து மூன்று நாள். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி வந்தால் சில சம்டைம்ஸ் மூணு இல்லாட்டி நாலு நாள் ஆகும். உங்களுக்கு வந்து மூணு நாள்லேயே வந்து பொருள் வந்து கையில் கிடைச்சிடும். ஓகே, இது மட்டும் இல்லாமல் வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்போ தான் இப்படி எல்லாம் ஐடியா வந்திருக்கு, இன்னுமே வந்து கொஞ்சம் மாடல் வந்து எடுத்துகிட்டு வர போகிறேன். அதையுமே வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்ச பார்த்து நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்து இல்லாட்டி என்னைய பர்சனலாக வந்து வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு எது வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு நான் அனுப்பி அனுப்பி விடுறேன். ஓகே, வாங்க. அதோட வந்து நேற்று போட்ட வீடியோவுக்கு சொல்லியிருந்தீங்க இந்த உடுப்பு படியா இருந்தது, இந்த உடுப்பு படியா இருந்தேன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு மாடல் உடுப்பு போட்டு காட்ட போறேன். சரியா? இதுல இருந்து தொடங்குவோம். ஓகே, இதுல இருந்து இதை ஒவ்வொரு ஒவ்வொரு உடுப்பா நான் வந்து போட்டுட்டு வரேன். ஓகே, எத்தனை நிமிஷம் நிமிஷம்?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கவுன் இருக்கு. அதாவது வந்து இப்படி தட்டு தட்டு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல கவுன். அதாவது வந்து இது வந்து Indian ஐட்டம், Indian உடுப்பு வந்து இது வந்து Indian உடுப்பு, இந்தியாவில் வந்து இருந்து வார உடுப்பு வந்து இது வந்து நல்ல என்னன்னு சொல்ற பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. கூடுதலா நான் போடுற வந்து எப்பயாவது இருந்துட்டு தான் இப்படி கட்டை போடுவேன், மற்றபடி நீட்டு போடுறேன்னா நான் கட்டை போடக்கே ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு இப்படி பாருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெல்ட் ஒன்று வரும், இப்படி ஒரு பெல்ட் ஒன்று வரும். அது போடைக்கு வந்து அந்த லுக் வந்து வேற லெவல்ல இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட. அதாவது வந்து இதுல வந்து உங்களுக்கு கலர் வேணும், அதாவது வந்து ஒரு நாலு கலர் இருக்கு. உங்களுக்கு தேவைன்னு சொன்னா பர்சனலா மெசேஜ் போட பண்ணிக்க வந்து நான் உங்களுக்கு நாலு கலரையும் அனுப்பி விடுவேன். இதுல இதுல இந்த கலர் தான் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா எந்த கலர் தேவைன்னு சொல்லி பார்த்து ஆர்டர் பண்ணுங்க. ஓகே, பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் அடுத்த உடுப்பை வந்து போட்டுட்டு வாரேன். அடுத்தது அடுத்தது வந்து இதை போட்டுட்டு வாரேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்தது வந்து இதுதான் கவுன். இதை பாருங்க. இதுக்கு வந்து இதுல வந்து ஒரு நல்ல வெள்ளை கலர் பூவும் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல வெள்ளை கலர்ல வந்து பெல்ட்டும் வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா Indian ஐட்டம். இந்த கையெல்லாமே கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் மாடல். இதெல்லாம் வந்து மாடல் கவுன். மேலே இந்த சுருக்கு, கீழே வந்து ஃப்ளீட் மாதிரி வந்து நல்லா அழகா இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லா உடுப்பையும் நான் வந்து போட்டு காட்டலாம் தானே, உங்களுக்கு கொஞ்சமா மாடல் கவுன்களை வந்து நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த இந்த இதை போட்டு காட்டுறேன். இதை பாருங்க. இது வந்து பின்னுக்கு வந்து ஸ்மோக்கிங், முன்னுக்கு வந்து நார்மல் ஃபுல் அண்ட் கூட விட்டு கொஞ்சம் ஃபுல் கவுன். ஓகே, போட்டு வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா அடுத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஃபுல் கவுன், அதான் வந்து கொஞ்சம் நீட்டாக போடுறாக்களுக்கு வேறு லெவலில் இருக்குன்னு பாருங்க. இது வந்து முன்னுக்கு வந்து இப்படி பட்டி கழுத்து, கை வந்து சுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு வந்து ஸ்மோக்கிங் இருக்குது, வேறு லெவலில் இருக்குமான்னு நினைக்கிறேன். பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்களா ஸ்மோக்கிங். இந்த கூடுதலாக நான் இப்படி நீட்டு சட்டை தான் போடுறேன், அப்போ எனக்கு பிடிச்சிருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மாடல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்றது. கட்டையாக போடுறாக்களுக்கு வந்து அப்படி விருப்பம், கொஞ்சம் நீட்டாக போடுறாக்களுக்கு இப்படி விருப்பம். இதெல்லாமே வந்து மாடல் கவுன். இப்போ நீட்டாக போட்டாலுமே வந்து இது வந்து மாடல் கவுன் மாதிரி இருக்கும். ஓகே, அந்த வயது போன ஆக்கள் மாதிரி இல்லாமல் ஒரு மாடலாக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்த மாடல் கவுனை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, அடுத்தது இந்த கவுனை போட்டு காட்டணும், சரியா? ம் ஓகே, பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த கவுன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நல்ல பிளாட் கவுன். இப்படிலாம் சும்மா அப்படி போட்டுட்டு போட்டோ எடுக்க வேற லெவல்ல இருக்கு. இந்த போயிட்டு அந்த இந்த கவுன் வந்து கீழே வாட்டுக்கீழே போட்டோ அடிச்சா வந்து வேற லெவல்ல இருக்கும், இப்படி மயில் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து வேற லெவல்னு.
இல்லாட்டி நீங்க டிக்டாக் வீடியோ எல்லாம் எடுக்க வந்து சூப்பரா இருக்கும். இப்படி சுத்தி இப்படி நின்று இப்படி கதிரையில இருக்கையில இது வந்து வேற லெவல்ல இருக்கும். இது வந்து Indian கவுன், மேல வந்து ஸ்மோக்கிங் இப்படி ஒரு இது ஒன்று வரும். அது வந்து ஊசி மாதிரி தான் குத்துறது, மற்ற வந்து வெளிட்டு ஒன்று வரும். கையெல்லாம் வந்து உண்மையா ஒரு அழகா இருக்குது பாத்தீங்களா. கூடுதலாக வந்து நான் பிடிச்சது என்னன்னு சொன்னா இந்த கவுன் ஃபிளாட் தான் பிடிச்சிருக்குங்க. பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? ஓகே, இது வேணும்னு சொன்னா கலர் இதுக்கு நீங்க ஆர்டர் பண்ணலாம். அடுத்த வந்து இப்படி ஒரு கவுன், இதுவுமே வந்து இப்ப கொஞ்சம் மாடலா போய் கொண்டிருக்கு. இந்த டிசைன் வந்து ஸ்கர்ட்டும் சரி கவுனும் சரி மாடலா போய் கொண்டிருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதையும் வந்து நான் போட்டுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த மாடல் கவுன். இது வந்து என்னன்னு சொல்றது, இதுவுமே வந்து மாடல் கவுன் தான். பாருங்க வந்து இந்த டிசைன் தான் கொஞ்சம் Trending ஆ போய் கொண்டிருக்கு இப்ப. இதுல ஸ்கர்ட்டுமே இப்படி வரும் பாருங்க, எப்படி இருக்கு அழகா. ஓகே, அப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்மோக்கிங் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி இதையும் சொல்லுங்க. இதுலயும் வந்து கலர் இருக்கு, சைஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து போட்டு காட்டுறேன். அடுத்தது அடுத்தது இதை வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தது வந்து இந்த கவுன் பாருங்க. இதுவுமே வந்து Indian கவுன். இது கொஞ்சம் வந்து கொலர் வந்து மேல அந்த போட் நெக் மாதிரி வரும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா பின்னால பாத்தீங்களா, இதுவுமே வந்து நல்ல மாடல் கவுன், நல்ல கலர், நல்ல ப்ளூ கலர். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டிசைன். ஓகே, இப்படி வேணும்னு சொன்னா சொல்லுங்க, இதெல்லாம் போட்டு காட்டுறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த வந்து இந்த கவுன் போட போறேன். இந்த கவுனையும் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல மாடல் கவுன் தான் இது. இதுவுமே வந்து போட சூப்பரா இருக்கு. இதையும் போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த வந்து இதுதான். இதை பாருங்க, ஒரு வித்தியாசமா வந்து இது வந்து அப்படியே என்னன்னு சொல்ற பினப்போம் மாதிரி வருது. அதாவது வந்து உள்ளுக்க டிஷர்ட் போட்டு மேல சட்டை போட்டிருக்க மாதிரி இருக்கும். ஆனா வந்து இல்லை, எல்லாம் ரெண்டுமே சேர்ந்து தான் வருது. இது வந்து ஒரு அழகான மாடல் கவுன் தான். பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு பாருங்க. ஓகே, இதுவும் இதுலேயும் வந்து கலர் இருக்குது பாத்தீங்கன்னு சொன்னா மெரூன், மற்ற வந்து கட்டாயம் சொல்லி ஆகணும். இதுல வந்து ஒரு பர்பிள், நாலு கலர் வந்தது. நாலு கலர்ல வந்து ஒரு கலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடு, அதாவது வந்து வெளிநாட்டுக்கு போக போகுது. என்கிட்ட வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு கஸ்டமர், அதாவது என்னுடைய subscriber வந்து எங்களோட கடையில வந்து உடுப்பு எடுத்திருந்தாங்க. ஆஹ் கடை திறப்பு விழாக்கு கட்டாயம் எடுப்பேன் அக்கா, நீங்க எனக்கு வீடியோ கால்ல காட்டுங்கன்றதவா. அந்த டைம் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து டைம் இல்லை. என்னன்னு சொன்னா அந்த அண்ணுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஆட்கள் இருந்தபடியா கொஞ்சம் டைம் இல்லாம போயிட்டு நேற்று வந்து காட்டி வந்து கொஞ்சம் உடுப்புகள் வந்து எடுத்து அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. ஓகே, இதே மாதிரி அவங்க வந்து பர்பிள் கலர்ல எடுத்திருந்தாங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து இப்படி ஒரு கவுன். இதுவும் வந்து ஒரு பினஃபார்ம் மாடல் தான் வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அப்படியே டிஷர்ட் மாதிரி வந்து பினஃபார்ம் மாதிரி வருது. இப்படியே தான் வரும் பாருங்க. இதுல வந்து பெலிட் வச்ச மாதிரி அது வரும். இதுல சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா அழகா இருக்கு பாத்தீங்களா? என்னுடைய செலெக்ஷன் எல்லாமே எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. கொழும்புல வந்து பார்த்து பார்த்து எடுத்தது எல்லாம் பார்த்து சொல்லுங்கள். ஓகே ஓகே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கவுன் ஒன்று வருது. இதை பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரோட ஒன்று வரும். என்னன்னு சொல்றது, ஸ்பெஷலா வந்து ஒரு ஹேண்ட்பேக்மே வந்து உங்களுக்கு வரும். இப்படி அதே துணியில வந்து ஹேண்ட்பேக் கொண்டும் வரும். நீங்க வந்து இந்த கவுனை போட்டுட்டு ஹேண்ட்பேக்கை கொண்டிட்டு போகலாம். ஓகே, இப்போ இந்த கவுனை நான் போட்டுட்டு வந்து இந்த ஹேண்ட்பேக்கை கொண்டு காட்டுறேன். ஓகே ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க இந்த கவுன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாமே அந்த என்னன்னு சொல்றது, இந்த கையெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு, நல்ல மாடலா பாருங்க இப்படி வேற. இது வந்து நல்ல நல்ல மாடல். மற்ற வந்து பாத்தீங்கன்னா பின்னுக்கு வந்து இப்படி படத்தை வந்து இடுப்புல வந்து சுருக்கு வரும் ஸ்மோக்கிங். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹேண்ட்பேக் வந்து நாங்க இந்த கவுனுக்கு வந்து இதே மாதிரி ஹேண்ட்பேக் வந்து கொண்டிட்டு போகலாம். ஓகே, இங்கே இப்படி இப்படியும் கொள்ளலாம், இப்படியும் கொள்ளலாம், கொழுவி கொண்டு போகலாம். ஓகே, பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து இந்த கவுன். இந்த கவுனையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேற்று உங்களுக்கு காட்டியிருக்கேன் அந்த ஷர்ட்டுக்கு வந்து மெச்சா இருக்கும்னு சொல்லி. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான துணி, அப்படி நல்ல நூல் ஒர்க் பண்ணியிருக்குது, நல்ல அழகான டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுலையுமே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்படி கலர் இருக்குது. இது ஒரு கலர், இப்படி ஒரு கலர், பச்சை கலர், அப்படி வந்து கலர் இருக்கு. ஓகே, அடுத்தது என்ன போட்டு காட்டுவோம்? இன்னைக்கு போட்டு காட்டணும்னா நிறைய நேரம் போட்டு காட்டிக்கொண்டே இருப்போம். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் மாடலாக கொஞ்சம் வித்தியாசமானதெல்லாம் நான் பார்த்து காட்டுறேன். ஓகே, அடுத்த பார்ப்போம். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியும் இருக்குது. இது வந்து மாடல் கொஞ்சம் கீழே வந்து டைட்டாக வரும் பாத்தீங்களா, இப்படி வரும். ஓகே, இப்போ வந்து எங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நிறைய இருக்குது. வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கு எல்லாத்தையுமே ஃபுல்லாக போட்டு காட்டல, அதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு காட்டியிருக்கிறேன். என்ன ஒரு ரெண்டு உடுப்பு போட்டு காட்டிட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், இந்த கலெக்ஷனை வந்து எடுத்து காட்டுறேன். இது வந்து சில உடுப்புகள் வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு காட்டேக்க தான் வந்து ஒரு வடிவு தெரியும். அதனால நான் வந்து ஒவ்வொரு உடுப்பாக வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்கர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்டைம்ஸ் பார்க்க வடிவு இருக்காது, போடைக்க வந்து அந்த லுக் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. ஓகே, அடுத்து கவனம் போட்டுட்டு வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது வரைக்குமே உங்களுக்கு கோட் மாடல் ஒன்றுமே போட்டு காட்டல. கோட் மாடல் கூட எங்கள்கிட்ட இருக்குது. இது வந்து பிரிம்பா வந்து கோட் வரும். முழுக்க வந்து கவுன் வந்து பிரிம்பா வந்து கோட் வரும். நல்ல கலர். இதுல வந்து ரெண்டு கலர் இருக்குது. இந்த இது ஒரு கலர், கோட் வந்து பிளாக் கலர்ல தான் வரும். ஓகே, பார்த்தீங்க பாத்தீங்களா? இது வந்து என்னன்னு சொன்னா அந்த உடம்பை வந்து நல்ல ஒரு ஷேப்பா காட்டும். பாருங்க எப்படி இருக்கண்டு.
ஓகே ஓகே இப்போ கவுன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து நிறைய மாடல் கவுனுகள் இருக்குது. உங்களுக்கு இனி இனி வந்து நான் போட்டு போட்டு காட்டாமல் எல்லாத்தையும் போட்டு காட்டி கொண்டு இருக்கல அது எனக்கு. பட் என்னென்னு சொல்கிறது, subscriber கேட்டதற்காக வந்து நான் வந்து இதை போட்டு காட்டியிருந்தேன்னா என்ன எந்த subscriber கேட்டு இதை கூட செய்யாட்டி பிறகு என்னத்துக்கு நான் சரியா, அதனால எல்லாத்தையும் போட்டு காட்டிடலாது. போட்டு காட்டக்கூடிய அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சல்வார் வந்து காட்ட போகிறேன். அதாவது வந்து பஞ்சாபி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பஞ்சாபியை பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் வந்து போட்டது என்னுடைய இந்த கடை திறப்பு விழாவுக்கு போட்ட சல்வார். பாருங்க, ஓகே, இந்த பார்த்தீங்களா அந்த பர்பிள் கலர்ல வந்து போட்டது. இது வந்து என்னோட என்னோட ஃப்ரெண்டும் வந்து எடுத்துட்டு போயிருக்கிறா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு மாடல். இதுலையும் வந்து கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் முன்னுக்கு நல்ல கிராண்டாகும். மற்ற இந்த கைக்கு வந்து இந்த லேஸ் வந்த மாதிரியும் கீழே வந்து லேஸ் வந்த மாதிரியும் நல்லா சூப்பராக இருக்கும். அதோட வந்து ஷோலும் பேண்ட்டும் வரும். பாருங்க ஷோலு பாருங்க, ஷோலும் பேண்ட்டும் வரும். ஓகே, அதே மாதிரி தான் இதுக்கும் வரும். இதில் வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்கிற கலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கலரில் இருக்குது. அதாவது வந்து இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு. ஓகே, உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதில் ப்ரைஸ் எல்லாம் அவ்வளோ விலை இல்லை. உங்களுக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, பார்த்தீங்களா இவ்வளோ மாடலும் இருக்குது. இன்னும் வந்து இனி இனி வீடியோக்குள்ளே நான் வந்து கட்டாயம் காட்டுறேன். என்னன்னு சொல்கிறது, என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் உங்களுக்கு என்ன அதை வந்து சப்ஸ்கிரைபர்ன்றது வந்து என்னையே விரும்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. நான் பார்க்க போடுற வீடியோ எல்லாத்தையும் வந்து என்னைய விரும்பி பார்க்குறேன். உங்களுக்காக வந்து நான் எதுவும் செய்வேன். அதாவது வந்து என்னால் செய்யக்கூடிய அளவு ஏதாவது செய்வேன். நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தது, அக்கா டெலிவரி இருக்கா டெலிவரி இருக்காண்டு. உண்மையாக அந்த முதல் சொன்ன மாதிரி அந்த யோசனையே எனக்கு இல்லை. ஆனால் நீங்கள் கேட்டால் இருக்கிறாங்க, ஓகே அது செய்வோம்னு சொல்லி இதையுமே வந்து நான் செய்ய போகிறேன். இது நீங்கள் யோசிக்கலாம். உண்மையாக வந்து வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான். என்னத்துக்காக பார்த்து சொ சொல்லிடுவேன் உங்களுக்கு. என்னத்துக்கு நானும் வந்து இந்த தொழில் வந்து புதுசு ஆரம்பம். சம் அதாவது வந்து எல்லாரும் இல்லை, சில பேர் வந்து செய்கிற வேலைகளால் வந்து நாங்கள் வந்து சரியாக நஷ்டப்படக்கூடும். அதனால தான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி. ஓகே, உங்களுக்கு வந்து பொருள் வந்து கட்டாயம் வந்து சேரும். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ நிறைய செய்ய போகிறேன். அதோட வந்து கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க உண்மையாக அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே நல்ல மாதிரி கொமெண்ட் பண்ணுறீங்க, சூப்பர் வாழ்த்துக்கள் அப்படின்னு நமக்கு அதெல்லாம் பார்க்க என்ன அறியாமல் ஒரு சந்தோஷமா இருக்குது. மற்ற எனக்கு சந்தோஷமா அவ்வளோ ஒரு சிரிப்பு, என்னன்னு சொல்கிறேன், என்ன அறியாமையே ஒரு சிரிப்பு கூட வருது அந்த கொமெண்ட் பார்க்க. இதுக்கு மார்னிங் ஒரு கொமெண்ட்ஸ் பார்த்தேன் நான், அக்கா போட்டிருந்த யாராவது வந்து சோபா ரா ராஷ்மி என்று வந்து இருக்குது. அவங்க வந்து போட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் என்ற இன்ஸ்பிரேஷன் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையாக வந்து அதெல்லாம் பார்க்க என்ன அறியாமல் ஒரு என்னன்னு சொல்கிறதா ஆனந்த சிரிப்போண்டு எனக்கு வரும். அப்படியே அவ்வளோ ஒரு என்னன்னு சொல்கிற வீடியோவில் நான் அதை பா காலையிலேயே வந்து இப்படி கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வந்து அது ஒரு சந்தோஷம். நாங்கள் வந்து வீடியோ போடுறோம், போட்டுட்டு வந்து உங்களோட கொமெண்ட்ஸுக்காக நாங்கள் காத்திருப்போம். என்ன வரும், எப்படி வரும், அவங்களுக்கு வந்து நாங்கள் போடுறது வந்து பிடிச்சிருக்கா, பிரியோசனமாக இருக்கான்ற வந்து நாங்கள் இப்போ வீடியோ போடக்க வந்து ஏனோ தானோன்னு போடுறோம். அவங்களை வந்து பிடிச்சிருக்கணும், அது வந்து கொஞ்சம் பிரியோசனமான இருக்கணும், சம்டைம் பார்த்து சிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும், இல்லை பார்த்து பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் நாங்கள் வந்து யோசிச்சு போடுறது. அதுக்கு வந்து அந்த கொமெண்ட்ஸ்களை பார்க்க தான் எங்களுக்கு வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். உண்மையாக நான் போட்டு இப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரு கொஞ்ச நாள் போட்ட வீடியோவுக்கு நல்ல சப்போர்ட் தரீங்க. அதே மாதிரி இனியும் தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஓகே, சொன்ன மாதிரி தான் subscriber கேட்டு நான் எதுவுமே செய்யாமல் விட மாட்டேன். என்னால் செய்யக்கூடியதை வந்து கட்டாயம் செய்வேன். ஓகே, உங்கள் அன்பிற்கு எல்லாத்துக்குமே நன்றி. அது சொல்ல வார்த்தையே இல்லை. அதோட நான் வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆன்லைன் டெலிவரி வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் இந்த இதில் வந்து ஸ்க்ரீன்லேயும் போட்டு வரேன். மற்ற வந்து எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து டிஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போய் எடுங்க. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சுஜி. பாய்.